வணக்கம். DAN தமிழொலியின் காலை நேர பிரதான செய்தி அறிக்கையோடு இணைந்திருக்கும் நான் ஜெகநாதன் சஜித். முதலில் உள்நாட்டுச் செய்திகள். நாடளாவிய ரீதியில் தரம் 5 புலமை பரிசில் பரீட்சை இன்று இடம்பெறவுள்ளது. இம்முறை 3,23,779 பரீட்சார்த்திகள் பரீட்சைக்கு தகுதி பெற்றுள்ளதாக பரீட்சை திணைக்களம் தெரிவித்துள்ளது. நாடு முழுவதும் 2849 பரீட்சை நிலையங்கள் ஸ்தாபிக்கப்பட்டு பரீட்சை இடம்பெறவுள்ளது. பரீட்சார்த்திகள் அனைவரும் காலை 9 மணிக்கு முன்னதாக பரீட்சை மண்டபத்தில் அமருமாறு பரீட்சை ஆணையாளர் நாயகம் தெரிவித்துள்ளார். பரீட்சையை எவ்வித பிரச்சினைகளும் இன்றி நடத்துவதற்கு தேவையான அனைத்து நடவடிக்கைகளும் எடுக்கப்பட்டுள்ளதாக பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் குறிப்பிட்டுள்ளார். தேர்தல் பிரசார நடவடிக்கைகளில் சிறுவர்கள் பயன்படுத்தப்படுகின்றமை தொடர்பில் முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பல அரசியல் கட்சிகள் தமது தேர்தல் பிரசார நடவடிக்கைகளில் சிறுவர்களை பயன்படுத்துகின்றமை தொடர்பில் முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளதாக தேசிய சிறுவர் பாதுகாப்பு அதிகார சபை தெரிவித்துள்ளது. அவ்வாறான முறைப்பாடுகள் தொடர்பில் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் 18 வயதிற்குட்பட்ட குழந்தைகள் பெரியவர்களின் சம்மதம், தலையீடு அல்லது ஊக்கத்துடனேயே தேர்தல் பிரசார நடவடிக்கைகளில் பங்கேற்பது அவதானிக்கப்பட்டுள்ளது. இத்தகைய பிரசார நடவடிக்கைகளில் குழந்தைகளை ஈடுபடுத்துவது ஆபத்துக்கள் மற்றும் உடல் மற்றும் உளவியல் அழுத்தங்களுக்கு ஆளாக்கக்கூடும் என அதிகார சபை சுட்டிக்காட்டியுள்ளது. இந்த நிலையில் இதுபோன்ற சந்தர்ப்பங்களில் கடுமையான சட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்படும் எனவும் தேர்தல் பிரசார நடவடிக்கைகளில் குழந்தைகளை ஈடுபடுத்துவதை தவிர்க்குமாறு சிறுவர் பாதுகாப்பு அதிகார சபை கோரியுள்ளது. யாழ்ப்பாணம் காங்கேசன்துறை தொகுதியில் ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாசவை ஆதரித்து நேற்றிரவு பரப்புரை கூட்டம் இடம்பெற்றது. ஐக்கிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாசவை ஆதரித்து நேற்றிரவு யாழ்ப்பாணம் காங்கேசன்துறை தொகுதி மாவை கலட்டி பகுதியில் பரப்புரை கூட்டம் இடம்பெற்றது. ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் பேராசிரியர் GL பீரிஸின் பங்கு பெற்றதோடு பரப்புரை கூட்டம் இடம்பெற்றது. கூட்டத்தில் ஐக்கிய மக்கள் சக்தியின் காங்கேசன்துறை தொகுதி அமைப்பாளர் வன்னியசிங்கம் பிரபாகரன், கட்சி ஆதரவாளர்கள், பொதுமக்கள் என பலர் கலந்து கொண்டனர்.
ஜனாதிபதி வேட்பாளர் நுவான் போபகே கலந்து கொண்ட கலந்துரையாடல் நேற்று யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்றது. மக்கள் போராட்ட முன்னணியின் ஜனாதிபதி வேட்பாளர் நுவன் போபகே கலந்து கொண்ட கருத்துரையும் திறந்த கலந்துரையாடலும் நேற்று யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்றது. குறித்த கலந்துரையாடல் யாழ்ப்பாணம் கொக்குவில் பகுதியில் உள்ள புதிய ஜனநாயக மார்க்சிஸ்ட் லெனினிச கட்சியின் பொதுச் செயலாளர் சிக்கா செந்தில்வேல் தலைமையில் நேற்று பிற்பகல் இடம்பெற்றது. இக்கலந்துரையாடலில் மக்கள் போராட்ட முன்னணியின் நிறைவேற்றுக்குழு உறுப்பினர் சட்டத்தரணி சுவஸ்திகா அருள்லிங்கம், பொதுமக்கள் என பலர் கலந்து கொண்டனர். ஜனாதிபதி தேர்தலை முன்னிட்டு 21 மற்றும் 22ஆம் திகதிகளில் மதுபான சாலைகள் மூடப்பட உள்ளன. எதிர்வரும் 21ஆம் திகதி இடம்பெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலை முன்னிட்டு நாடளாவிய ரீதியில் அனைத்து மதுபான சாலைகளும் 2 நாட்களுக்கு மூடப்படும் என மதுவரி திணைக்களம் அறிவித்துள்ளது. அதற்கமைய எதிர்வரும் 21 மற்றும் 22ஆம் திகதிகளில் அனைத்து மதுபான சாலைகளும் மூடப்படும் என மதுவரி திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. 2023 சாதாரண தர பெறுபேறு 2 வாரங்களுக்குள் வெளியிடப்படும் என கல்வி அமைச்சர் சுசில் பிரேமஜயந்த தெரிவித்துள்ளார். 2023ஆம் ஆண்டுக்கான கல்வி பொதுத்தராதர சாதாரண தர பரீட்சை பெறுபேறு 2 வாரங்களுக்குள் வெளியிடப்படும் என கல்வி அமைச்சர் சுசில் பிரேமஜயந்த தெரிவித்துள்ளார். நேற்று கொழும்பில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் அவர் இவ்வாறு குறிப்பிட்டார். நீண்டகால தாமதத்தை எதிர்கொண்ட கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சை எதிர்வரும் நவம்பர் மாதம் 25ஆம் தேதி ஆரம்பமாகும். அத்துடன் எதிர்வரும் 2025ஆம் ஆண்டில் பரீட்சைகள் யாவும் காலதாமதமின்றி உரிய நேரத்தில் நடத்தப்படும் என கல்வி அமைச்சர் சுசில் பிரேமஜயந்த குறிப்பிட்டுள்ளார். மகியங்கனையில் இடம்பெற்ற விபத்தில் 4 பேர் படுகாயமடைந்துள்ளனர். மகியங்கனை தம்பராவ பகுதியில் நேற்று பகல் இடம்பெற்ற விபத்தில் 4 பேர் படுகாயமடைந்துள்ளதாக மகியங்கனை போலீசார் தெரிவித்துள்ளனர். மகியங்கனை தம்பராவ விகாரை அருகாமையில் காரும் முச்சக்கர வண்டியும் மோதி விபத்து இடம்பெற்றுள்ளது. இதில் 4 பேர் படுகாயமடைந்த நிலையில் மகியங்கனை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இருப்பினும் இருவரின் நிலை கவலைக்கிடமாக இருப்பதாக மகியங்கனை போலீசார் குறிப்பிட்டுள்ளனர்.
புத்தளத்தில் பீடி இலைகளுடன் இளைஞர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். புத்தளம் பிரதேசத்தில் வேனில் கடத்திச் செல்லப்பட்ட பீடி இலைகளுடன் இளைஞர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக கடற்படையினர் தெரிவித்துள்ளனர். கடற்படையினர் மற்றும் நுரைச்சோலை போலீசாரால் மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்பின் போது வத்தளை பிரதேசத்தை சேர்ந்த 27 வயதான இளைஞர் கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபரிடமிருந்து 371 கிலோகிராம் நிறையுடைய 11 பீடி இலை பொதிகள் மற்றும் வேன் என்பன கைப்பற்றப்பட்டன. அந்த வகையில் கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் மேலதிக விசாரணைகளுக்காக நுரைச்சோலை போலீஸ் நிலையத்தில் ஒப்படைக்கப்பட்டார். மட்டக்களப்பு ஏறாவூரில் தேர்தல் பிரசார கூட்டத்தில் கலந்து கொண்ட ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் கட்சியின் தலைவர் மீது கல்லறி தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாசவை ஆதரித்து மட்டக்களப்பு ஏறாவூரில் தேர்தல் பிரசார கூட்டத்தில் பங்கேற்ற ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் கட்சியின் தலைவர் ரவுப் ஹக்கீம் மீது கல்லறி தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. ரவுப் ஹக்கீம் மேடையில் உரையாற்றிக் கொண்டிருந்த வேளை தாக்குதல் நடாத்தப்பட்டுள்ளது. கிழக்கு மாகாண முன்னாள் ஆளுநர் MLAM Hezbollah உள்ளிட்டவர்களும் பிரசார கூட்டத்தில் கலந்து கொண்டிருந்தனர். வளமான பொருளாதாரம் நாட்டுக்கு தேவை என ராஜாங்க அமைச்சர் சுரேன் ராகவன் தெரிவித்துள்ளார். ராஜாங்க அமைச்சர் சுரேன் ராகவன் ஜனாதிபதி வேட்பாளர் ரணில் விக்ரமசிங்கவிற்கு ஆதரவாக நேற்று முல்லைத்தீவு முருகண்டி பகுதியில் தேர்தல் பிரசாரத்தில் ஈடுபட்டார். இதன்போது அவர் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்டார்.
அடுத்த சனிக்கிழமை இந்த நாட்டின் புதிய ஒரு புரட்சி உருவாகும். அந்த புரட்சியின் தலைவர் ரணில் விக்ரமசிங்கே. ஜனாதிபதியை தெரிந்து கொள்ளும் தேர்தல் அல்ல, இந்த நாட்டின் எதிர்காலத்தை தெரிந்து கொள்ளும் ஒரு விடயமாகும். சர்வதேசத்தை வெல்ல வேண்டும் என்றால், பொருளாதாரத்தை வளர்க்க வேண்டும் என்றால், எங்களுடைய அந்நிய செலாவணியை சேமிக்க வேண்டும் என்றால், வங்கியில் இருக்க கடன் குறைய வேண்டும் என்றால், பணவீக்கம் குறைய வேண்டும் என்றால், பலமுள்ள அத்திவாரமுள்ள ஒரு பொருளாதாரம் எங்களுக்கு தேவையாகும்.
மலையக மக்கள் முன்னணி, மலையக இளைஞர் முன்னணி என்பன இணைந்து ஏற்பாடு செய்த இளைஞர் மாநாடு நேற்று இடம்பெற்றது. மலையக மக்கள் முன்னணி, மலையக இளைஞர் முன்னணி என்பன இணைந்து ஏற்பாடு செய்த இளைஞர் மாநாடு நேற்று நுவரெலியா ஹட்டன் DKW மண்டபத்தில் இடம்பெற்றது. மத்திய மாகாண சபை முன்னாள் உறுப்பினரும் மலையக மக்கள் முன்னணியின் பிரதி தலைவரும் மலையக இளைஞர் முன்னணியின் தலைவருமான ராதாகிருஷ்ணன் ராஜாராம் தலைமையில் இடம்பெற்ற மாநாட்டில் டாக்டர் அப்துல் கலாம் குடும்பத்தின் பேரனும் சர்வதேச அப்துல் கலாம் அறக்கட்டளையின் ஸ்தாபக இணைத் தலைவருமான டாக்டர் APJ Abdul J Sheikh Salim சிறப்பு விருந்தினராக பங்கேற்றார். விசேட அதிதிகளாக மலையக மக்கள் முன்னணியின் தலைவரும் நுவரெலியா மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினருமான வேலுசாமி ராதாகிருஷ்ணன் மற்றும் தமிழ்நாடு இதயக்கனி சஞ்சிகையின் பிரதம ஆசிரியர் இதயக்கனி எஸ் விஜயன் ஆகியோர் பங்கேற்றனர். அத்துடன் மலையக மக்கள் முன்னணியின் செயலாளர் நாயகம் சங்கரன் விஜயச்சந்திரன், மலையக தொழிலாளர் முன்னணியின் செயலாளர் புஷ்பா விஸ்வநாதன், பொருளாளர் தாளமுத்து சுதாகரன் உட்பட கட்சி முக்கியஸ்தர்கள், இளைஞர்கள் பங்கேற்றனர்.
வெறுமனே தோட்ட தொழிலாளருடைய சம்பளம் மட்டும் நமக்கு பிரச்சனை அல்ல. சம்பளத்துக்கு அப்பாற்பட்டு பல பிரச்சனைகள் இருக்கின்றன. எங்களுக்கு ஒழுங்கான வாழ்விடம் வேணும். வேலை செய்வதற்கு வசதியாக எங்களுடைய காணிகளை எங்களுக்கு பிரித்து கொடுக்கப்பட வேண்டும். தனி வீடுகள் கட்டி கொடுக்கப்பட வேண்டும். அதை கிராமமாக மாற்ற வேண்டும். குடி தண்ணீர் கொடுக்கப்பட வேண்டும். அதே நேரத்தில் டாய்லெட்ஸ்கள் எங்களுக்கு அமைச்சு மலசல கூடங்கள் அமைத்து கொடுக்க வேண்டும். இதையெல்லாம் நாங்கள் செய்வதற்கு எங்களுடைய இளைஞர்களுடைய ஒத்துழைப்பு நிச்சயமாக எங்களுக்கு தேவை என்பதை நான் சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன். ஒரு நல்ல ஆட்சி வேணும்னா சஜித் பிரேமதாச இந்த நாட்டிலே ஆட்சிக்கு வர வேண்டும்.
உலகத்திலேயே மிக சிறந்த சக்தி என்றால் இளைஞர்கள் சக்தி மட்டும்தான். இளைஞர்களுடைய மிகப்பெரிய ஒரு பங்கு இருக்குங்கிறது ஒரு நாட்டின் வளர்ச்சி மட்டுமல்ல, ஒரு பகுதியின் வளர்ச்சி மட்டுமல்ல, ஒட்டுமொத்த சமுதாயத்தின் வளர்ச்சி. ஸோ அதுல இந்த மலையக மக்களுடைய வளர்ச்சி என்பது மிக முக்கியமான ஒன்று.
கட்சி அரசியலுக்கு அப்பால் தமிழ் பொது வேட்பாளருக்கு பின்னால் அணிதிரள்வதாக தமிழரசுக் கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட முக்கியஸ்தர்கள் கூட்டாக அறிவித்துள்ளனர். தமிழ் பொது வேட்பாளர் என்கின்ற தமிழ் இனத்தின் கோரிக்கையை செவிசாய்த்து கட்சி அரசியலுக்கு அப்பால் தமிழ் பொது வேட்பாளருக்கு ஆதரவளிப்பதாக தமிழரசுக் கட்சியின் மட்டக்களப்பு கிளையின் முக்கியஸ்தர்கள் கூட்டாக அறிவித்துள்ளனர். மட்டு ஊடக அமையத்தில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர்கள் இவ்வாறு குறிப்பிட்டனர்.
இந்த பொது கட்டமைப்பின் ஊடாக இப்போது மிகவும் ஆழ்ந்த நம்பிக்கையுடன் தமிழர்கள் ஒன்றாய் நிற்கிறோம் என்ற உணர்வுடன் எங்கள் தமிழர்கள் எங்களை கைவிட மாட்டார்கள் என்ற ஆழ்ந்த நம்பிக்கையுடன் ஒன்றாக நிற்கின்றோம். நாங்கள் தமிழ் வேட்பாளர் அரியநேத்திரனை இந்த தேர்தலில் இறக்கியுள்ளோம். அவருடைய சின்னம் சங்கு. அன்று எல்லோரும் ஒன்றாக வந்து நாங்கள் தெரியாதவர்களுக்கும் சொல்லி ஒன்றாக நின்று எங்கள் வாக்கை சங்கு சின்னத்தில் போட்டியிடும் அரியநேத்திரன் அவர்களுக்கு அன்புள்ளவர்களே புல்லடி போட்டு அவரை வெல்ல வைப்போம். ஜனாதிபதியாவதற்காக அல்ல, எங்களுக்குள்ள வேதனையை உலகெல்லாம் அறிவதற்காக.
இந்த விடயத்தை நாங்கள் கட்சி அரசியலுக்கு அப்பால் சென்று தமிழினத்தின் ஒரு கோரிக்கையாக, வேண்டுகோளாக, அவர்களுடைய பிரச்சனைகளை சொல்லுகின்ற ஒரு கருவியாக பயன்படுத்த வேண்டும். ஒரு மூத்த அருட்தந்தை அவர்களுடைய அந்த அருள்வாக்கு அல்லது அவருடைய அருமையான அந்த கருத்தை நாங்கள் பின்பற்றுவதற்கு நாங்கள் திட சங்கற்பம் எடுத்திருக்கின்றோம். எனவே இந்த நடைபெறுகின்ற 21ஆம் தேதி நடைபெறுகின்ற இந்த தேர்தலில் தமிழர்கள் ஒற்றுமையாக இருக்கின்றோம், தமிழ் சமூகம் ஒற்றுமையாக இருக்கின்றோம், தமிழ் தேசிய குரல் ஒற்றுமையாக இருக்கின்றது. ஒரே குரலில் எங்களுடைய பிரச்சனையை நாங்கள் சொல்லப் போகின்றோம்.
கடந்த காலம் உங்களுக்கு தெரியும், இவ்வாறான ஒட்டுமொத்த கட்டமைப்பினூடாக எவரும் இந்த வேட்பாளர் நிறுத்தப்படவில்லை. மக்களின் எதிர்பார்ப்பு இன்று தமிழ் சமூகம் ஒன்று சேருகின்ற ஒரு தருணத்தில் ஒரு கட்சி மட்டுமே தனித்து நிற்க வேண்டும் என்றதுக்கு என்னால் பதில் கூற முடியாது. ஆகவே அன்பார்ந்த எமது தமிழ் நெஞ்சங்களே, நாங்கள் தமிழர்கள், தமிழன் தமிழனாக, தன்மானமுள்ள தமிழனாக, தனித்துவமாக ஒருமித்த குரலில் ஒரே புள்ளியில் சந்திக்கின்ற ஒரு சந்தர்ப்பத்தை தவறவிடக்கூடாது என்ற அடிப்படையில் தான் நானும் எமது முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் மற்றும் எமது முக்கிய பிரமுகர்கள் கடத்தியேன் என்று நாங்கள் மக்களுக்கு தெளிவூட்டுகின்றோம்.
கடந்த காலங்களிலே வாக்குறுதிகளை தந்து ஒப்பந்தங்களை செய்து அவற்றை கிழித்தெறிந்து எங்களுடைய தமிழர்களை மனங்களை சுக்குநூறாக உடைத்தவர்கள்தான் இன்று பிரதான வேட்பாளர்களாக நிறுத்தப்பட்டிருப்பதை நாங்கள் பார்க்கின்றோம். இந்த சந்தர்ப்பத்திலே தான் எங்களுடைய தமிழர்களுடைய ஒற்றுமையை நாங்கள் காட்டுவதற்காக எங்களுடைய இந்த போராட்டங்களிலே உயிர்நீத்த மாவீரர்களுடைய அந்த உணர்வுகளை மதித்தவர்களாக எங்களுடைய வடகிழக்கிலே இருக்கின்ற சிவில் பொதுமக்கள் இழந்த இழப்புகள், பொருளாதாரம், கல்வி, வேலைவாய்ப்பு போன்ற பல்வேறு வகையாக இழப்புகளை மனதில் கொண்டவர்களாக இந்த எதிர்காலங்களிலே தற்போது கூட தங்களுடைய குழந்தைகளை இழந்தவர்கள் 3000 நாட்களுக்கு மேலாக வீதிகளிலே இருந்து போராடி கொண்டிருக்கின்றார்கள். தங்களுடைய தொழில்களை இழந்தவர்கள் வீதிகளிலே இழந்து போராடி கொண்டிருக்கின்றார்கள். எங்களுடைய இளைஞர்கள் இன்றும் கூட இந்த சிறைகளிலே வாடிக்கொண்டிருக்கின்றார்கள்.
கிழக்கு மாகாணத்திலும் சரி, மட்டக்களப்பு மாவட்டத்திலும் சரி, எமது இனத்துக்கான ஒரு பயணத்தில் இந்த பொது வேட்பாளர் களமிறக்கப்பட்டிருக்கிறார். ஒவ்வொருத்தரும் தனித்துவமான தங்களது பங்களிப்பை அளிப்பதன் மூலம் சங்கு சின்னத்துக்கு நேரே விடுகின்ற ஒவ்வொரு புள்ளடியும் எமது இனத்துக்கான ஒரு அங்கீகாரமாகத்தான் நான் பார்க்கின்றேன். அவ்வாறான அந்த பயண பாதையில் ஒவ்வொரு தமிழர்களும் ஒன்றிணைந்து தமிழ் பொது வேட்பாளர்களை அதிகூடின வாக்குகளை பெற்று ஒரு சர்வதேச அங்கீகாரத்தை கோரி நிற்கின்ற உங்களது ஒத்துழைப்பையும் நாங்கள் இத்தருணத்தில் கேட்டுக்கொண்டு நிற்கின்றோம்.
பங்களாதேஷில் ஏற்பட்ட நிலச்சரிவில் சிக்கி 6 பேர் உயிரிழந்துள்ளனர். பங்களாதேஷில் கடந்த சில நாட்களாக பெய்து வரும் கனமழை காரணமாக ஏற்பட்ட நிலச்சரிவில் சிக்கி 6 பேர் உயிரிழந்துள்ளனர். டாக்காவிலிருந்து தென்கிழக்கே 392 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள காக்ஸ் பஜார் மாவட்டத்தில் இந்நிலச்சரிவு ஏற்பட்டுள்ளதாக வெளிநாட்டு செய்திகள் தெரிவிக்கின்றன. பல குடியிருப்புகள் சேதமடைந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இதனைத் தொடர்ந்து ஆபத்தான சரிவுகளில் வசிப்பவர்களை வெளியேற்றும் பணியில் அதிகாரிகள் ஈடுபட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவடைகின்றது. வணக்கம்.